நான் தூங்க கவி நினைவே எனக்கு என்ன எனக்கு கவலை அது முடியும். நான் தான் என்ன கொஞ்சம் மாமா கிட்ட வந்த மொத்தம் ஒண்ணு ஆளான தாமரை. சவுண்ட் வெளியில கேட்க மாமி வெத்தலை பாக்கு புரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்ல கொஞ்சம் தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது. உங்களை தான் எண்ணி ரெண்டு கண்ணு ஆ ஏ நிப்பாடுங்கப்பா நாடகம். ஏ மேல மேலனா இதுக்கு மேல எங்கேயா தூக்குறது தெரியல, அவ்வளவுதானே. நல்லா தூக்கணும். இப்ப என்ன இது ஒரு பெரிய பிரச்சனையா? இல்ல கொஞ்சம் தள்ளி வச்சா ஏன் உடம்பு இதுக்கு மேல நான் கிழிச்சு விட்டு விட்டு வந்தாதான் உண்டு. இதுக்கு மேல கிழிக்க முடியாதுன்னு டைலர் மாமா சொல்லிட்டாரு. அது எங்க கலியபெருமா மாமா இதுக்கு மேல கிழிச்சுன்னா எல்லாமே தெரியும் பாப்பா. என்ன கொஞ்சம் தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது. உங்களை தான் எண்ணி ரெண்டு கண்ணு தூங்காது. குடி பேலா இடம் குடி பேலா வஞ்சி மன கெஞ்ச வஞ்ச இலகம் கெஞ்ச வஞ்ச நான் ஆளான தாமர.
நேத்து இருந்ததா அன்னைக்கு புளிக்கலையா துளி குலுக்கி உள்ள வர இல்லை என்ன இல்லறமே வாவோனா புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு புட்டுவா. ஏய்
டேய், நீ மட்டும் எங்கிட்ட ஊதிக்கிட்டு இருக்கியே.
ஏ ஏன்டா ஊதிக்கிட்டே இருக்க வாயில தூக்கி வச்சு? செத்தனா கையில வச்சுக்க முடியாத உன்னால புடிச்சுக்கிட்டு. ஏங்க அதுக்காண்டி என்ன பண்றது? மூஞ்ச தொடச்சுக்குங்கடா, ரொம்ப தெரிஞ்சிச்சுன்னா. புள்ள வர இல்லை என்ன இல்லறமே வாங்கோ. விடுங்கோ நான் கட்டி பிடிங்கோ, விடுங்கோ நான் கட்டிய. ஏய் எங்கேயா கட்டிய பிடிக்க சொல்றிய? எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு ஒட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். பாட்டலையா? நான் ஆளான தாமா. ஏன் இப்படி நல்ல பொம்மை நாக்கு நீட்டோடியே இருக்கா? என்னங்க? ஐயோ அடிக்கடி எங்க அம்மா யாகத்தே பட்டாரியா? அச்சோ அச்சோ, அந்த காலத்துல இன்னமும் இருக்கியா? நான் ஆளான தான். போதும்ல?
இதுக்கு மேல ஆட்டணுமா? இன்னும் வெயிட்டா? இன்னும் வேகமா கூட ஆடலாம். அதெல்லாம் ஒண்ணு விழுகாத. நான் ரொம்ப சிரமம் போட்டு எல்லாத்தையும் ஒட்ட வச்சிருக்கேன். பூங்குயிலே, நான் பூங்குயிலே தான் பாட்டு பண்ணேன், வேற எதுவும் பாடல. நான் அந்த இல்ல, நான் அந்த வேலை இல்ல. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த அழான கன்னி பொண்ணு நான் வாடாத ரோஜா கண்ணு, அழான கன்னி பொண்ணு நான் வாடாத ரோஜா கண்ணு.
எத்தனை நாளாடி காத்திருந்தேன் ஆளான கன்னி பொண்ணு இவதான் வாடாத ரோஜா கண்ணு, இவன் ஆளான கன்னி பொண்ணு இவதான் வாடாத ரோஜா கண்ணு.
அதரத வாசலடி அனபவும் வீதியடி,
அடி ஆளான வாசலை நான்
அதரத வாசலடி அனபவும் வீதியடி, பட்டத்து யானையோடு
இவன் பக்கத்து யானையோடு இவதான் பந்தயமோடு வந்தா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை
இவன் ஆளான கன்னி பொண்ணு இவதான் வாடாத ரோஜா கண்ணு.
கையை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரடி.
அட கையெட்டி பச்சை குத்தி கணவரோட பேரெழுதி கணவர் சரியா இருந்தா இவதான் கை நீட்ட காரணமா, கணவர் சரியா இருந்தா இவதான் கை நீட்ட காரணமா.
ரொட்டில இருந்து எட்டெடுத்து போதையிலே ஆத்தாடி மை உருக நேரமெல்லாம் நானும் மனமும். யாயா வாய் எப்படி ஐயனார் மாதிரியே வச்சுக்கிட்டு இருக்க?
மயிருக நேரமல்ல இவதான் முழுகி போக மாட்டான்.
ஆட்டுறையா?
மயிருக நேரமல்ல இவதான் முழுகி போக மாட்டான்.
ஏய் கையிலே வாங்க போற ஏயா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே விழுகாம நான் அந்த ஒரு அழகெல்லாம் வைக்க மாட்டேன்.
இல்ல அப்படியே இருங்க, நாடா நடக்கும். இங்கு டான்சராக நடத்தி கொண்டிருக்கும்
ராணி ராணி
ராணிஸ்ரீ அவர்களுக்கு சேது நகர் மற்றும் திருமலை கிராமத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகின்றது.
இருங்க இருங்க, நான் வாங்கிக்கிறேன், நானே வாங்கிக்கிறேன். மாலை அளித்த கிராமத்தார்களுக்கு ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கலந்த வணக்கம். நான் என்ன செய்தியா வாசிக்க போறேன்? ஏய் யார் யா நீனு? வித்தியாசமா இருக்க. எனக்கு குதிரையில வந்த நீனு இல்ல கேக்குறேன், என்ன நினைச்சுக்கோ உன் மனசுல?
ஹலோ.
ஆளையும் மண்டையும் கையிலையும் டவுசரையும் பாரு, நல்லா ரோட்ல உட்காந்துருக்கு பல்லு நிக்கிற ஆள் மாதிரி. என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? இல்ல கேக்குறேன், தொப்பி கிப்பியெல்லாம் வச்சுட்டு வந்தா நான் பெரிய ஆள் நினைப்ப உன் மனசுல? வந்து ஓரமா போக முடியாதானே, என்ன ஏன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? என்ன அடிக்க போறியா? இல்ல குத்த போறியா? குத்தி பாக்குறியா? இல்ல அடிச்சு பாக்குறியா?
குத்துறதுக்கு இல்ல, நீங்க பேச, நான் பேசிக்கிறேன்.
இப்ப உன் முடிவுதான் இல்லையா?
நீங்க
நீ குத்தணும்னு நினைக்கிறியா?
குத்துறதுக்கு தான் வந்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா குத்திடுவேன்.
ஏய் என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? அரை மணி நேரத்துக்கு எதுக்கு ரெஸ்ட்?
குத்துறதுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம கொஞ்சம் வண்டியில கொஞ்சம் இழுவையா இருக்கிறாள்.
அப்படியா? அப்போ உன் வண்டி இழுவையான வண்டியா?
அம்மா இழுவ வண்டிமா.
அப்ப எனக்கு சரிப்படாது.
ஓ, நீங்க ஸ்பீடா? அப்புறம் என்ன ரிவிட்டால் மாத்திரை வாங்கி போட்டுக்க வேண்டியான்னு.
ஏய் என்ன மாத்திரை வாங்கி ஓடுக்க போறியா?
இல்லம்மா, ஸ்பீடுக்கு ஆத்தால சாப்பிடணும்னு சொல்லுவாங்க ஆளையா.
ஏய் நான் அப்படி சுறுசுறுப்புல நான் அப்படின்னு சொல்லிக்கிறேன், நானே என்னை பத்தி சொல்லிக்கிறேன்.
சுறுசுறுப்பு இருக்கட்டுமா.
ம்
ஒரு ஆம்பளையா வந்திருக்கான்னா வந்த மனுஷன் அண்ணன் வாங்கணே, உட்காருங்கண்ணே, பாலை சாப்பிடுங்கண்ணே, பழத்தை சாப்பிடுங்க அப்படி சொல்றதுதான் மரியாதை.
ஆ ஆ ஏ ஏ என்னையா சொல்ற? ஆ
வரவும் சூடு இருக்கா, சொரணை இருக்கா, சோத்தை விட்டு இதை திங்கிறியா அப்படின்னு கேட்கக்கூடாது.
சோத்த திங்கிறியா? நீ என்ன மனுஷன் தானா? ஆ
வந்த மனுஷனை மதிக்க கத்துக்கிறேன்.
என்னடா உன்னை மதிக்க கத்துக்கலா?
வர்ற மச்சான வாங்க சொன்னா நாங்கள் நாலு இடத்துல போய் சொல்லுவோம்.
ஆமா, நீங்க எங்களோட கூட பிறந்தவங்க.
சரி
வாங்கனே, இங்க உட்காருங்கனே, அங்க இருக்குங்கனே, இதை சாப்பிடுங்கனே, அதை சாப்பிடுங்கனேன்னு சொல்றதுக்கு நீ என்ன சொந்தமா பந்தமா? இல்ல உன்னை முன்ன பாத்துருமா பாக்கலையா? நீ எல்லாம் உன் சௌரியத்துக்கு நீ எல்லாம் பேசலாமா?
இருமா இருமா, சொந்தமா பந்தமா அது வேற. யாரா இருந்தாலும் வர்ற மச்சான வாங்க சொன்னா நாங்கள் நாலு இடத்துல போய் சொல்லுவோம்.
வந்து நீனா நின்று
ராணின்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறா, யாரா இருந்தாலும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுதுரா அப்படின்னு நாங்க நாலு இடத்துல போய் சொல்லுவோம்.
ஏ
நீ வரவும் சொந்தமா பந்தமா சுருட்டா அப்படின்னு கேட்கிற மரியாதை.
ஏ
அந்த மனுஷனை மதிக்க கத்துக்கிறாரு.
என்ன உனக்கு மதிக்க கத்துக்கல?
ஒரு மனுஷன் மனுஷனா வாங்க சொல்றதுதான் மரியாதை.
வந்தவனே இவ்வளவு நின்று அடிக்காம விட்டுட்டு நின்று பேசுறாங்க, அதே ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரிதான்.
ஏனம்மா என்ன மரியாதை?
அதை தெரிஞ்சு வச்சுக்கோ. நீ வந்தது இல்லாம ஓரமா நிக்காம என்னைய வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க.
இல்லம்மா நான் சரியா அது பொம்பளையாள் இருந்தா ஆம்பளை இருந்தா உங்க மாதிரி பொம்பளையாள பொம்பளைத்தான் செய்வாங்க.
என்ன நீ வம்பிழுக்கிற? ஒரு பொம்பளை இல்ல நீ வம்பிழுப்பியாப்பா?
காரணம் இல்லாம.
ஒரு பொம்பளை இல்ல நீ வம்பிழுப்பியா?
ஆமா ஆமா
என்ன வம்பிழுப்பியா? நீ வேணா வம்பிழுத்து பாரு,
பொம்பளுக்கு பாடுறா.
அப்புறம் பாத்துக்க, நீ இந்த செய்குலி சேதாரம் வாங்கிட்டு போயிருவ.
இல்ல டான்ஸை கூட்டி வந்தா ரெவடியை கூட்டி வந்துருப்பிய உள்ள.
ஏ இங்கறியா என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
இங்க பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை மாதிரி பேசு.
கொஞ்சமா ஆம்பளை பிள்ளை மாதிரி பேசியா?
போற வரல பொட்டி கலண்டு
நான் போற விட உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போகும் பாத்துக்க.
பக்கம் நாலு பக்கம் நரம்படுத்து நடுவ ரொம்ப செருகி புரியும் செருவி உக்கால் ரெண்டையும் பிடிச்சி திரும்பி புரியும் செருவி
நான் இழுத்து வச்சு நறுக்கி புரியும், நறுக்கி ஒன்னே பிடிச்சி நறுக்கி போல சொல்லி விட்டு போயிருவேன்.
பூந்துக்கு ஏந்தி கொடுத்த பையன் மகளே, பக்கடாக்கு பருத்துக்கு அந்த பையன் மகளே, நொங்குக்கு நோண்டி அந்த பையன் மகளே, கருவாடுக்கு கால கலப்பு பையன் மகளே,
அட போயா தோசைக்கு சொன்னாங்க அந்த பைபிள். அட பணியாரத்துக்கு இடி வட்ட பைபிள். அட இட்லிக்கு ஏமாந்த பைபிள். அட இந்த குழம்புக்கு அந்த குழம்புக்கு ஏமாந்த புள்ள.
போந்தாவுக்கு போந்துக்கு அந்த பையன் மகளே.
அட போயா அங்கிட்டு குளிப்பியா இதுக்கு இந்த ஐஸ் வாங்கினாக்கா அப்படின்னு தான் இருக்குமா.
அப்புறம் அப்புறம் 4 3 7 அந்த பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு
ஏய்
அப்படின்னு நான் பேசுவேன்.
ஆமா ஆமா, ஐயா விட்டு முறுக்க வாங்கி தின்னா நுறு நுறுன்னு அம்புட்டும் பதத்து போச்சான். அந்த அளவுக்கு நுறுக்கு அப்படி கடந்து போயிருக்கு.
என்னடா கம்மாக்கிற கணக்கான் கெண்ட,
எப்படி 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 எப்படி
கம்மாக்கிற கணக்கான் கெண்ட இந்த பிள்ளைங்க
ஏய் ஏய் இங்கயா அப்படியெல்லாம் சொல்லாத அனாவசியமா.
யார் அண்ணாச்சியம்மா? சரிம்மா, நான் அசிங்கம் பேச மாட்டேன்.
நானும் அசிங்கம் பேச மாட்டேன்.
நான் ரொம்ப சைவம் சாப்பிடுற பப்புன்னு.
நான் ரொம்ப சைவம் சாப்பிட்டேன், அப்பக்கப்ப அசைவம் சேர்த்துக்குவேன்.
ஓ, நம்ம மாதிரி லொப்ப புத்தியில உள்ளாளா?
யார் பத்தி ரொம்ப புத்தி சொல்லாதன்ற
இல்லம்மா, நீங்க சைவம் சாப்பிடறா திடீர்னு அசைவம் சாப்பிடுறீங்கள, அதைத்தான் நான் கேட்டேன்.
அதத்தான் நான் அப்பக்கப்ப
என்னம்மா என்ன அப்ப பக்கி அடைக்குதா?
என்னையா? ஏ இல்ல இல்ல அடைக்கலாம் இல்ல, நல்லா தான் இருக்குது.
அடைக்கப்படாதுமா, அடை புரிஞ்சு வச்சுக்கவே நான் மாறி ஆளுங்க எடுக்கிற கத்துறாங்க.
எனக்கு அடைச்சா பிடிக்காதுங்க. என்ன சொல்ற?
ஆமாமா, என்ன நீ சர்வசாதாரணம் நினைக்காத.
என்னங்க இப்படி பேசுறியா? அடப்பெல்லாம் நல்லா எடுப்பீங்களா?
அடை படிக்கிறீங்களா? நான் கேணியில ஊத்தெடுக்கிறேம்மா.
நீங்க என்ன அப்படி சொல்றீங்க? அப்ப கேணியில ஊத்து எடுக்கிறாளா?
ஆமாம்மா,
எங்க கிணத்துலயும் வந்து ஒரு எட்டு பாத்துட்டு போங்களே.
உங்கள்ட்ட கேணி இருக்கா?
எங்கிட்ட கேணி இருக்குங்க, சொந்த கேணி தாங்க.
என்ன இப்படி சொல்றிய? தூக்கு சட்டி உள்ள வந்துருச்சாம்ல, உண்மைதானா?
தூக்கு சட்டி மட்டும் இல்ல, அண்டாவே உள்ளதான் கிடக்குது. எங்க தாத்தாவே வந்து எடுக்க முடியாம போட்டு போயிட்டாரு.
ஏமா அப்போ உங்க கேணியா அது சமுதாய கேணியாடா?
ஏய் என்னையா சொல்லிருக்க?
இல்லம்மா, கேணியில 3 கேணி இருக்கு. ஒண்ணு வீட்டுக்குன்னு சொந்தமா வச்சுக்கிற கேணி இருக்கு, ஊருக்குன்னு உள்ள கேணி இருக்கு. சரி சரி சரி.
ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்கியே?
இருமா, ஏன் பங்காளின்னா அப்படித்தாம்மா.
இருந்தாலும் யாரு பொது சொத்து பொது சொத்துன்னு பொது சொத்துல ரொம்ப கேன எல்லாத்தையும் விட்டுருப்பா போல.
இவங்கெல்லாம் எதுக்கு இந்த இதுல சொல்றா தெரியுமா?
ஏன்?
இவங்கெல்லாம் அடுத்த வருஷம் இருந்து போர் போட போறாங்க.
சரி சரி, ஏற்கனவே போர் போட்டு நொந்து போன தானே.
இப்ப கேணிலாம் ஊத்து விடுறது இல்லையா, நம்ம பையன்லாம் நேரடியா போர் போட போறாங்க இப்ப.
நேரடியா போர் போட்ட இடம் நல்லா இருக்கா?
ஆமாமா, அப்படி சொல்லாத. ஆம்பளையால மட்டும் நீ மட்டமா நினைச்சிடாத.
ஏன் அப்படி சொல்றிய?
ஆம்பளை நினைச்சானா எதையும் செய்வேன்.
என்ன நீங்க அப்படி சொல்றீங்க? பொம்பளை நினைச்சா நாங்களும் எதையும் செய்வோம்.
நீங்க என்ன செய்வீங்கன்னு கேக்குறேன்.
நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எல்லாமே செய்வோம்.
என்ன செய்வீங்கன்னு கேக்குறேன்.
உனக்கு சரி சமமா நாங்களும் எல்லாமே செய்வோம்.
இப்ப ஆம்பளை பேச பேச நீ எழுத்து பேசுற.
ஏத்து பேசுவேன், செய்வேன்.
அப்ப நாங்க எதை செஞ்சாலும் நீங்க செய்வீங்க. நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் சைக்கிள் ஓட்டுவேன், நான் மாட்டு வண்டி ஓட்டுவேன், 4 பொம்பளையால நான் ஓட்டுவேன்.
நானும் கார் ஓட்டுவேன், நானும் இப்ப எல்லாம் வேன் ஓட்டுவேன், நானும் லாரி ஓட்டுவேன், நானும் பைக் ஓட்டுவேன், நானும் சைக்கிள் ஓட்டுவேன், நானும் மாட்டு வண்டி ஓட்டுவேன், நான் ஒரு 10 ஆம்பளை வச்சு ஓட்டுவேன்.
மசுரோட அந்த குடும்பம் முன்னுக்கு வராதுடா. நான் ஓட்டுறேன்னா எங்க அப்பா என்ன சொல்வாரு? என் மையன் சிங்கம்டா, மனுஷன்ல ஓவியமான ஆள்றா, இவன் எதையும் செய்வான்டா அப்படின்னு எங்க அப்பா சொல்லுவார். உங்க அப்பா என்ன சொல்லுவார்?
எங்க அப்பா கௌரவமா அப்படி வெளியிலே தெரியாது நாங்க ஓட்டலாம் ஓட்டலாம், அந்த அளவுக்கு ஓட்டி இப்படி சிகிலே குத்திட்டு போயிருவோம், யாருமே தெரியாது. அந்த அளவுக்கு கௌரவமா போயிருவோம்.
கௌரவமா
நான் அதை பார்த்ததே இல்லையே, நான் இதை பார்த்ததே இல்லைன்னு போயிருவோம்.
இருமா. ஏமா ஓட்டுறதுலே கௌரவ ஓட்டுறது போயா?
ஆமா, அது உனக்கு தெரியாதயா?
இன்னைக்கு தாண்டா நான் கேள்விப்படுறேன், கௌரவ ஓட்டா. இங்கம்மா ஆம்பளை எதையும் தயங்காம செய்வேன்.
நானும் பொம்பளை எதையும் செய்வேன்,
எதையும் செய்வியா?
எதையும் செய்வேன்.
சரி செய்
என்னையா பண்ண போற?
படுமா.
ஏய், எதுக்கு என்னைய படுக்க சொல்ற?
அப்புறம் ஆம்பளை ஏதாவது
என்கிட்ட படுக்கிற பத்தி ஒண்ணும் இல்ல, உயிரோட நீ எந்திரிக்க மாட்ட, பாத்துக்க.
அப்படி சொல்ல அஞ்சாருமா?
ஐயோ,
கடவுள் நெஞ்சில படும். ஆமா, நீ என்ன சர்வசாதம் நினைக்காத.
என்னையா?
ஏன் உன்னை படம் சொன்னேன் தெரியுமா?
எதுக்குங்க?
நான் ரோலர் மாறிமா, ஒரு மதுரும் செய்ய மாட்டேன், இப்படி உருண்டுகிட்டே தான் கிடப்பேன்.
ஏ என்னையா சொல்லிட்டு இருக்க?
நீ சர்வசாதம் நினைக்க, நான் தம்பி பீசுமா.
அட போய் அங்கிட்டு. என்னையா இப்படி சொல்ற?
ஆமாமா,
ஏ, உன்னைய பார்த்தா உடம்பு இடமெல்லாம் பார்த்தா பெரிய எதையோ பண்ற மாதிரி இருக்கே.
என்னை கட்டிக்கிற போறவ யோகக்காரி.
என்ன சொல்ற?
கட்டில் மெத்தெல்லாம் கொடுக்க தேவையில்லை. நம்ம மேல பார்த்தாலும் மெத்த மாதிரியே குப்பு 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 குப்புன்னு ஓடிக்கிட்டு இருக்க. நீ என்னவோ சர்வசாதாரணமா பேசிக்கிட்டு இருக்க.
ஏ, உன்னைய பார்த்தா பெரிய நான் வித்தியாசமா நினைச்சையா?
அப்படி நினைக்காதம்மா.
நான் பெரிய எதிர்பார்த்தையா?
நீங்க எதிர்பார்க்காதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் நடந்துக்கிற மாட்டேமா.
என்னையா சொல்ற?
ரொம்ப லொப்பத்தனமா நடந்துக்கிருவேன். நீ சர்வசாதாரணம். ஏமா இவ்வளவு பேச்சு பேசுறீங்கள, உங்க சரியான பொம்பளை.
நான் பொம்பளை வேலை பார்ப்போம்.
எங்க பார்த்தாலும் நீங்க தான் வேலாக்குறீங்க. பெட்ரோல் பல்க்கு நீங்க வேலாக்குறீங்க, பெப்சில நீங்க வேலாக்குறீங்க, பேன்சி ஸ்டோர்ல நீங்க வேலாக்குறீங்க, காய்கறி கடையில நீங்க வேலாக்குறீங்க, மெடிக்கல்ல நீங்க வேலாக்குறீங்க.
நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான்.
அப்பத்தானே மாத்திரை போட்டு அழைச்சிக்கிறோம்ல.
ஏ, என்னையா சொல்லிருக்க?
யாதியம்மா இப்ப எல்லா இடத்துலயும் வேலாக்குறீங்க.
சரி, ஆமா.
உங்க சரியான பொம்பளை நான் சொல்ல கல்வி வேலாத்தபுரு
எங்க வேலை பார்க்கணும்னு சொல்லி நான் வேலை பார்க்கிறேன்.
நம்ம மதப்பட்டி ஒயின் சாப்பிட வேலை போடு நீ.
நான் மட்டும் வேலை பார்த்தேன்னு வச்சுக்கவே, இப்ப இருக்கிற கூட்டத்தை விட அதிகமா கூட்டம் கூடும்.
சரி, அப்படி சொல்லாத. நீ மதப்பட்டி ஒயின் ஷாப்பில் வேலை ஆக்குறேன்னு வச்சுக்க.
வேலை பாக்குறேன்.
ஒயின் ஷாப்பில் உனக்கு ஊறுகாய் வைக்கிற சீனு
ஏ, அது என்ன ஊற வைக்கிற சீனு?
அப்பதானே ஆளாளு வாங்கி நக்குவாங்க.
எத?
ஊறுகாயத்தான்.
சரி, முதல்ல அதை வாங்கி நக்கிட்டு தான் அப்புறமா.
சரி, அந்த ஊறுகாய் வைக்கிற சீன் ஒத்து வரலன்னு வச்சுக்க.
சரி, என்கிட்ட வாங்கி நக்குறாங்க.
திடீர்னு அங்கே கப்பு வாட்டர் பாக்கெட் விற்கிறிய.
ஏ, என்ன கப்பு வைக்கிறேனா?
கப்பு வாட்டர் பாக்கெட்டுமா, அதுவும் செட் ஆகாதா? சரி, ஒயின் ஷாப்பில் கேசியர் வேலைன்னு வச்சுக்கிறேங்க.
இரு. இப்ப சொல்றேன், அந்த கூலிங் கிளாஸ் எடுங்க, கண்ணுக்கு போட்டுட்டு பேசு.
ஏமா நீங்க ஒயின் ஷாப்பில் கேசியர் உடனே கேசியர் மயிலாகணுமா? எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க.
சரி சரி.
நீங்க வந்து ஒயின் ஷாப்பில் கேசியர், நான் இப்போ வந்து உங்களுக்கு சரக்கு வாங்க வரேன்.
முதல்ல சரக்கு.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். வீட்டில் மாமா நல்லா இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
பிள்ளைங்க நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆ சரிக்கா. மேலே உள்ள உருண்டை பாட்டில் எவ்வளோக்கா?
ஏய், என்னையா பேசிக்கிட்டு இருக்கா? தண்ணி அடிக்க வந்தீங்கன்னா மேல உள்ளது கீழே உள்ளது எங்கடி?
அட நான் என்னைக்கா நான் சரக்கு சாப்பிடுவேன், சரக்கு பேர் தெரியாது. சரி, மேலே உள்ள உருண்டை பாட்டில் எவ்வளோ?
ஏய், எங்க பார்த்து பேசுறா? முகரைய பார்த்து பேசு.
ஆ சொல்லுமா.
மேல உள்ள உருண்டை பார்த்து 120.
என்ன இது, என்ன ஓல்காவா?
ரொம்ப சீப்.
ஓல்கா.
ஏமா ஓல்காவா?
ஏய், யாரை பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
இல்லை ஓல்காவான்னு கேட்டேன்.
அந்த சரக்கு தான்.
சரி சரி சரி. காலையில் ஓல்கா?
ஏய், யாரை பத்தி காலையில ஓல்கான்னு எங்க பார்த்து பேசு?
அட காலையில காலையில அட காலையில ஓல்கா கிடைக்குமான்னு கேட்குறேம்மா.
அதான் உனக்கு பதில் சொல்லு. காலையில ஓல்கா கிடைக்கிற சந்தேகம் தான்.
அப்ப நானே மேலே உள்ள சரக்கு எவ்வளோ விலை இருக்கா?
120.
அப்ப கீழே உள்ள ஓல்டு மங்கு என்னடா அநியாய விலையா இருக்கு?
அது 320. 500 ரூபாவுக்கு மேல 1000 ரூபாய்க்கு கூட சரக்கு இருக்கியா?
போமா, நீ இப்பதான் கடைக்கு புதுசா சேர்ந்துருப்ப அவளை.
யாய் அப்படி சொல்ற?
மேல உள்ள சரக்கு எதுக்கு விலை கூட வைக்கிறாங்க தெரியுமா?
எதுக்கு
மேல உள்ள சரக்கு வந்து விலை உயர்ந்த சரக்கு 500 ரூபா.
500 ரூபாவா?
மேல உள்ள சரக்கு சாப்பிட்டா வாய் வீசாதுன்னு.
வீசாது?
மேல உள்ள சரக்கு வாடை வராது.
சரி,
மேல உள்ள சரக்கு எதுக்கு விலை கூட சொல்றாங்க தெரியுமா?
எதுக்கு
மேல உள்ள சரக்கு சாப்பிட்டா வாய் வீசாது, கீழே உள்ள ஓல்டு மங்கு சாப்பிட்டா வாய் வீசும்.
வாய் வீசாது? அந்த இடத்துல வாய் வச்சிருப்ப போல, அதான் உனக்கு வீசுது.
ஆம்பளை எதுக்குயா குடிக்கிறாங்க? ஒரு குடும்பத்துல உள்ள பொம்பளை சரியில்லைன்னா தான் குடிப்பாங்க.
ஏய், அப்படி பேசாத. அப்ப நாங்களும் ஆம்பளை சரியில்லைன்னு ஒயின் ஷாப்ல போய் நின்னோம்னா நாடு தாங்குமா?
அப்படி இருமா, அப்படி போய் குடிக்கிறவங்க பொம்பளை இல்லைம்மா.
அப்புறம் பாத்துக்கோ. அப்புறம் இப்படி போய் குடிக்கிற ஆம்பளையா
ஒரு ஆம்பளை சரி ஒரு தவறு செய்யறான்னா ஒரு பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன பண்ணு?
என்னங்க போகாதீங்க, குடிக்காதீங்க, அந்த பழக்கம் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றதுதான் பொம்பளை.
ம் ம் ஆமா.
நீனும் குடிக்கிற நானும் குடிப்பேன்ல அப்படின்னு பேசுற பொம்பளை இல்லை.
நல்ல மனுஷன் ஒரு சில மனுஷன் நல்ல பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்க கேட்டுக்குவாங்க.
சரி சரி,
ஒரு சில அகதாரி தலையில நடக்கிறதுக்கெல்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் சொன்னா கேட்கவே கேட்காதுங்க.
அப்படி சொல்லாதம்மா. ஆம்பளையாள்கிட்ட பொம்பளையாள் சொன்னா எல்லாருமே கேட்பாங்க.
எல்லாரும் கேட்பாங்க, ஒரு சில பேர் கேட்க மாட்டாங்கன்னு தான் சொன்னேன்.
அதுல ஏதோ பொம்பளை பிள்ளை சொன்னா நல்லா கேட்பாங்க.
கிளடிய சொன்னா அவனை சுருக்கப்பட்டு நீ சாகலான்னு கேட்பாங்க. அப்படியாலும் இருக்காங்க.
அப்படியாலும் இருக்காங்க.
பங்காளிகள் மட்டும் நீ தவறா நினைக்காத.
சேச்சே, அவங்களெல்லாம் நான் தப்பா நினைப்பேனா?
நீங்க இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
வியாபாரத்தை சொல்ல, மாம்பழ வியாபாரம்.
மாம்பழம்.
ம்.
This is மாம்பழம்.
ஏ மாம்பழம் யா, முந்தம்பழம் இல்ல, மாம்பழம்.
ஓ மாம்பழம் எடுத்து சொல்லுங்க.
மாம்பழம். ம்.
உங்க பழத்தை எடுத்து சொல்லுங்க.
செக்கச்ச வந்த பழம், தேனாக இனிக்கும் பழம். எத்தனையோ பேரு கேட்ட மாம்பழம் பாத்தியா, எடுத்து பார்த்தா அம்மா பேசி பாத்தியா, வைக்க அடக்கமா, குடிச்சு பார்க்க வாட்டமா இருக்குது. மாம்பழம் விற்கிறேன்.
நீங்க மாம்பழம் வைக்கிறீங்க.
ஆமா.
நான் நியாயமா பொய் சொல்றேம்மா.
ஏங்க?
மாம்பழம் வைக்கிற மாதிரி தெரியல.
ஏன் நான் மாம்பழம் தாங்க விற்கிறேன்.
பொய் சொல்லாத.
அட 2 வருஷமா மாம்பழம் தாங்க விற்கிறேன்.
என்ன மாம்பழம் வித்தா காம்பு இருக்கும் காணா?
ஏய் எங்க வந்து காம்ப காணான்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க? இல்ல கேக்குறேன்.
சரிம்மா, மாம்பழம் எவ்வளவு வைக்கிறிய?
அது காம்பழம் உள்ள இருக்கு. ஒரு மாம்பழம் 1000 ரூபாய்.
1000 ரூபாயா? போமா கிட்ட ரெண்டு மாம்பழம்.
ரெண்டு மாம்பழம் 2000 ரூபாய்.
சரி பார்த்து விலையை சொல்லு.
சரி உனக்காண்டி வேணா 100 ரூபா கம்மி பண்ணிக்கிறேன்.
நல்ல மாம்பழமா தான் இருக்கு, விலையை வாங்கி சொல்லு.
ஏய் எங்க தடவுற நல்ல மாம்பழமா இருக்குன்னு.
விலையை பார்த்து சொல்லுமா.
சரி ஒரு 100 ரூபா கம்மி பண்ணிக்கிறேன்.
சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
சரி ஒரு 500 ரூபா கம்மி பண்ணிக்கிறேன்.
அதை பார்த்து செய்.
இதுக்கு மேல கம்மி பண்ண முடியாது.
அட நாங்க 5 பேர் வந்திருக்கோம்மா.
5 பேருக்காண்டி 2 மாம்பழம் தான் வச்சிருக்கேன்.
சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். 50 ரூபாய்ன்னு பேச முடியும்.
என்ன 50 ரூபாய்க்கா? ஏய் 1000 ரூபாய் சொல்லி 50 ரூபாய்க்கு கேட்கிறேன். நீ உனக்கு மனசாட்சியே இல்லையா?
தாம்மா காய்கறி கடையில் அங்கே அப்படித்தான் பேசுவான்.
இப்படிதான் மிச்சம். உனக்கு மாம்பழம் பார்க்க கூட இல்லை, ஓடி போயிரு அங்கிட்டே வேணாம்.
ஏய் ஏய், வட மாநிலத்தில் போர் வைக்க வராங்க தெரியுமா?
ஆ ஆ அப்படித்தான்.
ஒரு போர்வை 4500 ரூபா, 400 ரூபாய் கொடுத்துட்டு போயிடுவான். நிலைமை அப்படித்தான்.
சரி பார்த்து
இந்த மாம்பழம் உனக்கு இல்ல போ.
அப்படி சொல்லாம 5-6 பேர் இருக்கான் பழம் வாங்குறதுக்குன்னு.
5-6 பேரா?
தம்பி தம்பி தம்பி, கூட 10 ரூபா.
அட்வான்ஸை கொடுங்க. ஆ 60 ரூபாயா?
என்ன கூட 10 ரூபாவா?
சரி உனக்கு வேணும் பார்த்து செய்யுமா.
நான் தரமாட்டேன் போங்க. அத நான் பார்த்தெல்லாம் செய்ய மாட்டேங்க.
சரி நாங்கள் செய்கிறோம், நீ காட்டுமா.
வேணாம்.